அனைவருக்கும் வணக்கம். தொன்னாடு GAJAMALAI DHEIVASTHANAM Sri Gajagireeswara சுவாமி ஞானாம்பிகை சமேதர் அம்பாளுடைய திருநாமம். இங்கே எழுந்தருள் இருக்கக்கூடிய ஸ்ரீ சாம்ராஜ்ய வாராகி மாதா அம்மாவுடைய பெரும் கருணையினாலே இந்த ஆலயம் இங்கு சுயம்புவாக வீற்றிருக்கக்கூடிய கஜகிரீஸ்வர சுவாமி பெரும் கருணையினால் நவச்சண்டி யாகம் தை எட்டு தை ஒன்பது இந்த ரெண்டு தேதிகளில் நடைபெற இருக்கிறது. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் தொன்னாடு கிராமம். இங்கே பஸ் ஸ்டாப் நியர்பை அப்படின்னு சொன்னால் பூரியம்பாக்கம் கூட்ரோடு, அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த சா சுவாமியினுடைய பெருமை அப்படின்றது ஏற்கனவே சுயம்புன்னு சொல்லிட்டோம், இங்கே தான் கிடைச்சவர். இதை மூன்று பேருடைய கனவுல சொல்லி நான் இங்கே இருக்கேன், இதை வந்து பூஜையாக பண்ண எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லி அவருடைய கட்டளைப்படி சொப்பனத்தில் சொன்னது நம்ம எப்படி இருக்குமோ என்னவோ அப்படின்ற அந்த பயத்தெல்லாம் இருந்து விடுவிச்சு திரும்பவும் திரும்பவும் இங்கு குருவாக வீற்றிருக்கக்கூடிய காருண்ய சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய கஜமலையப்பர் அப்படின்னு அவருடைய இயற்பெயர். அவருடைய திருநாமந்தான் எம்பெருமானுக்கும் ஸ்ரீ கஜகிரீஸ்வர சுவாமி அப்படின்னு வச்சோம். அவருடைய தூண்டுதலின் பேரில் இந்த ஆலயம் சிறப்பாக எழுந்தருளி கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு. ஆலயத்தில் மேலும் மெருகூட்டக்கூடிய வகையில் இந்த வேலை எல்லோருக்கும் பயன்படணும், இந்த ஊர், நம்மளுடைய நாடு, உலக நன்மை, அதை வேண்டி மகாச்சண்டியாகம் நடக்க இருக்கிறது. நவச்சண்டியாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேய முனிவர் அவங்களுடைய வழிகாட்டுதல் பேரில் பண்ணக்கூடிய இந்த நவச்சண்டி யாகம் எழுநூறு ஸ்லோகங்களை உள்ளடக்கியும் பதிமூணு அத்தியாயங்களாக அதை வகுக்கப்பட்டு பதிமூன்று தேவிகளுக்கும் முறைப்படி யாகம் நடக்க இருக்கிறது. இது ஐந்து கால பூஜையாக முறைப்படி நடக்க இருக்கிறது. அதனால் அனைவரும் கலந்து கொண்டு நம்மளுடைய சாம்ராஜ்ய வாராகி மாதா உச்சிஷ்ட கணபதி பிரபு, இங்கே இருக்கக்கூடிய பிள்ளையார் வந்து மகா நீல சரஸ்வதி சமேத உச்சிஷ்ட மகா கணபதி சுவாமி வந்து பைரவர் சாமி இருக்காங்க. பைரவர் சாமி வந்து மகாபைரவ சுவாமியா இங்கே வீட்டு இருக்காங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தெய்வங்களுடைய காவல் தெய்வமாக வீட்டில் இருக்கக்கூடிய மகா முனீஸ்வர சுவாமி உட்பட அனைவருடைய திருவருளையும் பெற்றுயுமாறு அனைவரையும் வணக்கி அன்புடன் அழைக்கின்றோம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய வாராகி.